ප්‍රතිසංස්කරණ කරන්න ඕනේ කියන මතය තමයි සමගි ජන බලවේගයේ ඉන්නේ.
மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளது.
ළමයා දවස ගානේ අප්ඩේට් වෙන්න ඕනේ කියන මතය ගැන අපි සියලු දෙනාම ඉන්නවා.
பிள்ளைகள் நாளுக்கு நாள் அப்டேட் ஆக வேண்டும்.
අපි කවුරුවත් අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ වලට විරුද්ධ නැහැ.
அந்த நிலைப்பாட்டில் நாம் அனைவரும் இருக்கின்றோம்.
ඒ හින්දා විපක්ෂයට චෝදනා කරන එක ආණ්ඩුවේ පැත්තේ ඉඳන් කිසි තේරුමක් නැති දෙයක්.
நாம் யாரும் கல்வி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இது தொடர்பில் அரசாங்கம் எதிர்க்கட்சியை குற்றம் சுமத்துவதில் எந்த பயனும் இல்லை.
හැම එක්කෙනාම සමගි ජන බලවේගයේ මතේ නෙමෙයි ඉන්නේ. වෙන වෙන මත දරන අය ඉන්නවා.
எல்லோரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நிலைப்பாட்டிலேயே இல்லை, வெவ்வேறு நிலைப்பாட்டில் உள்ளவர்கள் இருக்கின்றார்கள்.
තේරුමක් නැති දෙයක්. හැම එක්කෙනාම සමගි ජන බලවේගයේ මතේ නෙමෙයි ඉන්නේ.
அதனால் நாம் எல்லோரும் இதனை விரும்புகின்றோம்.
වෙන වෙන මත දරන අය ඉන්නවා. ඒ හින්දා අපි කවුරුත් එකඟයි.
මෙතන යම්කිසි අඩුපාඩුවක් වුණා ඔය 6 වසර මොඩියුල් එකේ කියන එක ගැන කනගාටුවක් මිසක් කිසිම මේ තව කෙනෙක්ට මේ විවේචනය කරන්න ගන්න එකක් බවට අපි හිතන්නේ නැහැ.
ஆறாம் தர மொடியூலில் குறைபாடு உள்ளது என்பது வருத்தத்திற்குரியது. இதனை இன்னும் ஒருவர் மீது விமர்சனம் செய்வதற்கான விடயமாக நாம் பார்க்கவில்லை.
අපි අවංකව කනගාටු වෙනවා මේ හොඳට කරගෙන ආපු දේ මේ වගේ දෙයකින් මේ බාධා වීම ගැන.
சிறப்பாக செய்து வந்த ஒரு விடயத்திற்கு இப்படியானதொரு செயலினால் பாதிப்பு ஏற்பட்டமை குறித்து கவலை அடைகின்றோம். எனவே அது விமர்சனத்துக்குள்ளாவது பிரச்சனை அல்ல.
ඒ නිසා ඒක විවේචනයට ලක්වීම ප්‍රශ්නයක් නැහැ.
ஆனால் இங்கிருக்கும் பிரச்சனை என்னவென்றால் அந்த விமர்சனத்தின் நோக்கம் என்ன என்பதாகும்.
ප්‍රශ්නේ තියෙන්නේ විවේචනයේ අරමුණ මොකක්ද කියලා. ඒ විවේචනයේ අරමුණ තිබෙන්නේ අපේ අගමැතිතුමියව කෑලි කෑලි වලට කඩලා ඉරලා දාන එක.
அதன் நோக்கம் எமது பிரதமரை பாரதூரமாக விமர்சனம் செய்வதா, இல்லை என்றால் ஆறாம் தர மாணவர்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அரசாங்கத்தின் மீது தாக்குதல் நடாத்தினால் போதும் என்பதா?
අන්තිම තිරච්ඡීන විදියට මිනිස්සුන්ට කරන්න පුළුවන් නරකම විදියට එයාව ඉවර කරන එකද මේ වැරද්දේ අරමුණ?
இதுதான் இந்த விமர்சனத்தின் நோக்கம்.
නැත්නම් 6 වසර දරුවන්ව ඒගොල්ලන්ට මොන වුණත් කමක් නැහැ, ආණ්ඩුවට ෂොට් එකක් දී ගත්තොත් ඇති වගේ එකක්.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கல்விக்காக செயற்படுகின்றார் என்பதை நாம் ரத்தத்தில் எழுதி கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அவர் வாழ்க்கை முழுவதும் அதனை செய்து வருகின்றார்.
ඒක තමයි මේ විවේචනයේ අරමුණ අපිට පේන විදියට.
இவை அனைத்தையும் கவனத்திற்கொள்ளாது குரோத மனப்பான்மையுடன் அவருக்கு எதிரான விமர்சனத்தை எதிர்க்கட்சி குழுக்கள் உருவாக்கின.
අගමැති හරිණි අමරසූරිය මැතිණිය අධ්‍යාපනය වෙනුවෙන් කටයුතු කරනවා කියන එක අපි ලේ වලින් අස්සන් කරලා දෙන්න ඕනේ නෑනේ.
அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் ஊடகங்களும் அதனை செய்தன.
එතුමියගේ මුළු ජීවිත ඉතිහාසෙම එහෙම තමයි තියෙන්නේ.
ஆறாம் தர பகுதியை ரத்து செய்வதற்கு நாம் அமைச்சரவையில் தீர்மானம் எடுத்த நாளில் இருந்து 3 நாட்கள் ஊடகங்களில் இருந்தது.
ඒ කිසිම දෙයක් නොසලකා මොන මොන තරම්නම් දුෂ්ට වෛරී සහගත එකක් මේ විපක්ෂයේ කණ්ඩායම ගොඩනැගුවා.
அதாவது நாட்டுக்கு இருட்டை கொண்டு வந்த ஊடகமும் பாம்பு காண்பித்த ஊடகமும் 100க்கு 80% கல்வி மறுசீரமைப்பு தொடர்பிலான விடயங்களையே செய்தியாக்கின.
ඔවුන්ට ගැතිකම් කරන මාධ්‍ය මම මේ 6 වසරේ කොටස නතර කරන්න අපි කැබිනට් මණ්ඩලයේ තීන්දුව ගත්තු දවසේ ඉඳලා පිටිපස්සට දවස් 3ක් ආසන්න දවස් 3 මාධ්‍ය ගත්තොත් මොකක්ද තියෙන්නේ?
அவர்கள் எதிராக செய்தது அறிவுசார் விடயம் அல்ல, குப்பை கதைகளை செய்தியாக்கினார்கள். அந்த 3 நாட்களை பார்க்கும்போது கல்வி மறுசீரமைப்புக்கு எதிரான விடயங்களை செய்தார்கள்.
රටට අඳුර ගේන නාලිකාවකුයි නයි ගෙනාපු නාලිකාවකුයි තියෙනවා. ඒ දෙකේ ගත්තොත් අඳුර ගේන එකේ 80ක් අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ විරුද්ධව.
அதற்கு எதிர்க்கட்சி குழுவில் உள்ள உறுப்பினர்களும் ஒத்துழைப்பு வழங்கினார்கள்.
විරුද්ධව කියන්නේ බුද්ධිමය සංවාදයක් නෙමෙයි. අන්තිම කුණු කතා අනිත් එකත් එහෙම තමයි.